உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன சிம்ம ராசி சகோதர சகோதரிகளே, சிம்ம ராசியும் மன வாழ்க்கையும் எப்படி இருக்கும்? சிம்ம ராசிகளில் நிறைய பிஸ்னஸ் மேன், நிர்வாகத்திறன் உடையவர், நேர்மையானவர், உழைப்பால் உயரக்கூடியவர், அதிர்ஷ்டத்தை விரும்பாதவர், எவ்வளவு சுமைகளையும் சுமக்க தயாராக இருக்கக்கூடியவர். அப்படிப்பட்ட ஆண்களோ பெண்களோ இருந்தால் உங்களுடன் கடைசி வரை பயணிக்கக்கூடியவர்கள் யார்? கணவன் அல்லது மனைவி. அப்படிப்பட்டவர்கள் எந்த ராசியில் இருந்தால் எப்படி இருக்கும்? ஒரே ராசியில் இருந்தால் ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டால் அந்த வாழ்க்கை மிக சிறப்பானதாக இருக்கும். எனக்கு தெரிஞ்சு 2 மக நட்சத்திரம் சிம்ம ராசி. அப்பப்போ பிரச்சனை வரும். அந்த காலகட்டங்களில் 20 ஆண்டுகளுக்கு முன்பே நான் அவங்க வீட்டிலலாம் போய் அப்போ கவுன்சிலிங்லாம் கொடுத்துருக்கேன். ஆக பட் அவங்க ரெண்டு பேருக்குள்ளார ஒரு அறிதல் புரிதல் இருந்தது. அதை நான் அப்பப்போ கவுன்சிலிங் கொடுத்து கவுன்சிலிங் கொடுத்து அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மேடு ஃபார் ஈச் அதராக இருந்தாங்க, வாழ்ந்தாங்க. ஆக என்னை பொறுத்தவரை அவங்களுடைய கருத்து என்ன சொல்லுவாங்கன்னா, சார் சேம் ராசி, அது சிம்ம ராசி வேண்டாம் சார்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா அதுக்காக அவங்க ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி ரெண்டு பேருமே என்கிட்ட தனித்தனியாக மனம் விட்டு பேசுவாங்க. அப்போது அந்த கான்ட்ரவர்ஸ் வந்துடுது, அந்த ஒரு ஈகோ உள்ள வந்துடுது. அப்புறம் அதை பேசி சரி பண்ணி அப்படி வாழ்றதுக்கு அந்த சிம்மம் எப்பொழுதுமே தனித்து முடிவெடுக்கக்கூடியது. எந்த விதமான ஒரு பக்க பலம், நான் இருக்கிறேன் அன்பு செலுத்த, நான் இருக்கிறேன் நீங்கள் சொல்வதை கேட்க, நான் இருக்கிறேன் நீங்கள் கவலைப்படாதீர்கள் அப்படின்லாம் சொல்லக்கூடிய அளவுக்கு 12 ராசிகள்ல இருந்தால் நன்றாக இருக்கும். பட் ஆனால் சிம்ம ராசி இருவரும் ஒரே மாதிரி இருப்பதால் அதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணலாம். அல்லது நாங்கள் திருமணம் செய்து விட்டோம் என்றால் நான் சொன்னது மாதிரி அவர்கள் நல்ல ஒற்றுமையாக பிற்பகுதி வாழ்க்கையில் வாழ்ந்தார்கள். ஆரம்ப வாழ்க்கை சிரமமாக இருந்து பிற்பகுதி வாழ்க்கை. இப்போ நீங்க ராசியை மாற்றி வருங்கால சந்ததிகள் திருமணம் செய்தால் சிறப்பு. இப்ப கன்னி ராசி, இந்த கன்னி ராசி பொதுவாக சிம்மம் பயங்கரமான இந்த பெண்கள் எக்ஸ்பெக்டேஷன்ஸ் எதிர்பார்ப்புகள் ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். இந்த கன்னி ராசியிடம் இவர்களுடைய எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய அளவுக்கு இவங்களுடைய ஆற்றல் குறைவாக இருக்கும். அதே நேரத்தில் இது வந்துட்டு ஒரு ஆண் ராசி சிம்மம், கன்னி பெண் ராசியாக இருந்தால் இவருடைய ஆவலை எளிதில் சிறப்பாக பூர்த்தி செய்யக்கூடியவராக அந்த ஆண் சிங்கம் இருப்பார். பெண் கன்னி, ஆண் சிங்கம், பார்த்தீங்களா காம்பினேஷன்ஸ். ஆக இவங்க சொல்லுவாங்க, என் கணவர் ரொம்ப ஹானரபிள், அவர் ரொம்ப ரிச் லெவல், அவர் ரொம்ப பஞ்சுவாலிட்டி, அவர் மாதிரிலாம் வராதுன்ட்டு போயிடுவாங்க. பார்த்தீங்களா ஒரு ஆண் ஒரு பெண்ணுக்கு எப்படி மாறுதுன்னு. இதே இது ஒரு பெண் ராசி சிம்மம், இந்த ஆண் ராசியினுடைய பெர்ஃபார்மன்ஸ் செயல்பாடுகள் இவங்களுக்கு பத்தாது. சிம்மம் எப்போதுமே ரொம்ப ஹாயாக ஒரு ஹைஜீனா டாப் எண்டில் இருக்கும். கன்னி என்ன செய்யும், டாப் எண்ட் மாடல்லாம் எதுக்கு மேக்சிமம் சொல்கிறேன், அந்த மிடில் ரேஞ்ச் அதிலே போய்க்கலாம் ஒரே மாதிரி அப்படிங்கும். இதான் வித்தியாசங்கள், சரிங்களா? இப்போ சூரியன் புதன் ரெண்டு பேருக்குள்ளார நல்ல பாண்டிங் இருக்கு. அந்த சூரியன் கணவனாகவும் புதன் மனைவியாகவும் இருந்தால், அதே சூரியன் மனைவியாக இருந்து கன்னி கணவனாக இருக்கும்பொழுது எக்ஸ்பெக்டேஷன்ஸ் அது அந்த அளவுக்கு இவரால் சப்போர்ட் பண்ண முடியாது. இதெல்லாம் வரக்கூடிய கப்புள்ஸை ஆய்வு செஞ்சதனுடைய விளைவு நான் உங்களுக்கு போடுறேன். சூரியன், அதுக்கப்புறம் புதன், அப்புறம் சுக்கிரன். துலாம் ராசி. மேக்சிமம் துலாம் ராசியினுடைய சிம்ம ராசியினுடைய சூரியன் துலாம் ராசியில் நீசமாகும். அப்ப துலாம் ராசியினுடைய சுக்கிரன் சிம்ம ராசியில் பகை பெற்றுவிடும். இவங்க ரெண்டு பேருக்குள்ளார ஒரு ஈகோ ப்ராப்ளங்கள் வந்துடுது. ஆக இது யாரா இருக்கும்னா, இந்த பெண்ணாக இது ஆணாக இருந்துட்டா பிரச்சனை இல்லை. இவங்களுக்கு அது 11வது ராசி, கணவன் என்னமோ நமக்கு பெனிஃபிட் தான், ஆதாயம் தான்ட்டு போயிடுவாங்க. மாறி இருக்கக்கூடாது. இது பெண்ணாக இருந்து இது ஆணாக இருந்தால் மூன்றாவது ராசி, இவங்களுடைய எஃபோர்ட் முயற்சிகளுக்கு பெரிய சப்போர்ட்டுகள் இருப்பதில்லை. அதே நேரத்தில் சூரியன் பிளஸ் சுக்கிரன் காம்பினேஷன்ஸ் அப்படின்னு வரும்போது ஜோதிட சாஸ்திரத்தில் அதை ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்தாங்கனாலே அஸ்தங்க தோஷத்துக்கு ஆளாயிடுறாங்க. மன வாழ்க்கையில் அவ்வளவு சிறப்பு இருப்பதில்லை. ஆனால் இவர்களுடைய சுதந்திரம் வேறு, அவர்களுடைய அதிகாரங்கள் வேறு. சிம்மத்தினுடைய அதிகாரமும் இந்த துலாம் ராசியினுடைய சுதந்திரமும் கொஞ்சம் டிஃப்ரெண்டாக இருக்கும். இருவருமே நல்லவர்கள். இருவருமே விசாரிச்சு பார்த்தோன்னா தனித்தனியாக கவுன்சிலிங் கொடுத்தீங்கன்னா ரெண்டு பேருமே சொல்றது கரெக்டாக இருக்கும். துலாம் தராசு மணியில நிற்கும். சிம்மம் நான் ஸ்ட்ராங்காக என் விஷயத்துல கரெக்டாக இருக்கேன், இப்போ ஏன் ஒத்து வர மாட்டேங்குது? அப்ப பெண் துலாமாகவும் ஆண் சிம்மமாகவும் இருந்தால் சிறப்பு. அடுத்தது விருச்சிகம்.
இவங்க ரெண்டு பேருக்குள்ளார ஒரு பாண்டிங் இருக்கும், சரிங்களா? செவ்வாய் சூரியன் காம்பினேஷன்ஸ். அந்த அதே நேரத்தில் விருச்சிகம் வந்து நன்கு காரியமாற்றக்கூடிய மனைவி அல்லது கணவன். துலாம் ராசியே நல்ல விதமான, சாரி விருச்சிகம், இந்த சிம்ம ராசிக்கு பார்த்தீங்கன்னா இந்த விருச்சிகம் பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய தேவைகள் அறிந்து அவங்கள வாழ்க்கையில் உயர்த்துவதற்கு நிறைய ஐடியாஸ் கொடுக்கக்கூடியவங்களா இருப்பாங்க விருச்சிகம். ஆக இது வந்து பார்த்தீங்கன்னா நல்ல காரியமாற்றுதல், ரெண்டு பேருக்குள்ளார ஸ்டேட்டஸ் உயர்த்தி கொள்ளுதல். ஒன்றும் இல்லைங்க, இவர் வந்து சிம்மராசிக்காரரு, மனைவி வந்து விருச்சிகம், நாலாவது ராசி. மனைவி பேரில் இடம் வீடு வாகனங்கள் வாங்கி பாருங்க, மேலே மேலே பெருகிட்டே இருக்கும், குறையாது. நிறைய ஜோதிடத்தில் அறியப்படாத விஷயங்கள் இருக்கிறது. இதுக்கெல்லாம் எங்கேயுமே நூல்கள் கிடையாது, நான் எழுதுனாதான் உண்டு. என்னை பொறுத்தவரை இந்த ராசியில் பிறந்து இந்த ராசியில் திருமணம் செய்தீர்களே ஆனால் இதை இவங்க பேர்ல செய்யுங்க, வாங்குங்க, அது பெருகுதா 600 பெருகுதா இல்லையான்னு பாருங்க. அதனால இவங்க வந்து சிம்ம ராசிக்காரர்கள் விருச்சிக ராசிக்காரர்கள் கல்யாணம் பண்ணீங்கன்னா இவங்க பேர்ல பூமியை வாங்குங்க, பூமி பெருகுதா இல்லையான்னு பார்ப்போம். அடுத்தது தனுர் ராசி. பொதுவா சிம்ம ராசிக்காரர்கள் யாருடைய அறிவுரைகளும் தனக்கு மேட்சாகலைன்னா கேட்க மாட்டாங்க. அதே நேரத்தில் தனுசு ராசிக்காரங்க ஒரு ஆலோசனை சொன்னா கணவனோ மனைவியாகவோ இருந்து சொன்னால் அதை அக்செப்ட் பண்ணி கேட்டுக்குவாங்க. ஏன்னா குரு யார்? ராஜகுரு. ராஜா யார்? சிம்ம ராசி. அப்ப அரசன், அரசனுக்கே அறிவுரை சொல்லக்கூடியவர் குரு. அப்ப தனுசு அந்த சிம்மம் காம்பினேஷன்ஸ் கணவன் மனைவியாக அமையும் பொழுது ஒருவருடைய ஆலோசனை இன்னொருவர் மதித்து கேட்டு செயல்படுவார்கள். இதில் ஏதாவது மாற்றங்கள் இருக்குமே ஆனால் உங்களுடைய ராசிமானம் கெட்டிருக்குதான்னு ஜாதகம் பார்க்கும்போது கேளுங்க. சந்திரனோட கேதுவோ சனி சேர்ந்தா பிடிவாத குணம் வந்துடும். நீ என்ன சொல்றது நான் என்ன கேட்கறாங்கன்னா கிளாஷ் ஆகிறது. விமானங்கள் ரொம்ப ரொம்ப ரேர்லி கிளாஷ் ஆகும், மோதுறதெல்லாம் இல்லைன்னா இல்லை. அது மாதிரி தான் இவங்கெல்லாம். சும்மா எடுத்தோம் கடுத்தோன்னு ஜோதிடம் சொல்லக்கூடாது, சரிங்களா? ஆக அடுத்தது மகரம். மகர ராசி கணவன் மனைவிகள் சனி சூரியனால் அறிதல் புரிதல் தெளிதல் இருப்பதால் இருவரும் கொஞ்சம் மரியாதை கொடுத்து சனி சூரியனை பார்த்து கொஞ்சம் அமைதியா கொஞ்சம் கீழே தலையை குனிவது போன்று அல்லது மரியாதை செய்வது. நீங்க சொன்னா உங்களுக்கு மகரத்துக்கு கணவனாக இருக்கட்டும் மனைவியா இருக்கட்டும், சிம்மம், சிம்மத்துக்குன்னு ஒரு பஞ்சுவாலிட்டி இருக்கும், ஒரு செயல்பாடு இருக்கும். அதுக்கு நீங்க மதிப்பு கொடுங்க, மரியாதை கொடுங்க. அதே மாதிரி இவங்களுடைய வேலைகளை திறம்பட செய்யக்கூடியவர்கள் மகர ராசிக்காரர்கள். வேலை, அந்த வேலைகள் ஒழுங்கா செய்யறதுனால நீங்க அமைதியா போயிட்டீங்கன்னா பிரச்சனை இல்லை. ஆக உங்க ரெண்டு பேருக்குள்ள இந்த சஷ்டாஷ்டகம் அப்பப்ப இடிக்கும். சஷ்டாஷ்டகம் மகரத்துக்கும் சிம்மத்துக்கும் அதிக அளவுக்கு ரெண்டு பேருக்குள்ளார கருத்து வேற்றுமைகள்லாம் வரும். சரிங்களா? ஆக இது மாதிரி கல்யாணம் ஆனவர்கள் யாராவது ஒருத்தவங்க சைடு ஒன் சைடாக விட்டு கொடுத்துட்டு போயிருங்க. கும்பம், இவரும் சனிதான் சார் சிம்மத்துக்கு. ஆனால் சம சப்தமமாக வருவார். நிறைய நான் பார்த்துருக்கேன். மேட் ஃபார் ஈச் அதர், அதாவது கணவன் மனைவிக்குள்ளார கும்பத்தினுடைய கணவனாக இருக்கிறார், மனைவி சிம்மமாக இருக்கிறார், அல்லது சிம்மமாக கணவன் இருக்கிறார், மனைவி கும்பமாக இருக்கிறார். இவருடைய அதிகாரம், நிர்வாகம் எல்லாத்தையும் இவர் ரசித்து கொஞ்சம் அமைதியாக இருந்து வேடிக்கை பார்ப்பார். அதனாலதான் போன வீடியோவில் கடகத்துக்கும் இவருக்கும் ஆகாது. கடகம் வந்து ரொம்ப பரபரப்பு, கும்பம் கொஞ்சம் சைலண்ட். இவர் சைலண்ட் தான், இவரும் சைலண்ட் தான். பட் இவர் அதிரடியாக ஒரு விஷயத்தை முடிவெடுத்தாருன்னா முடிக்காம விட மாட்டார் சிம்மம். இவர் அமைதியா இருந்து ஒரு விஷயத்தை சாதிக்கணும்னு நினைப்பார். அதனால இவங்க ரெண்டு பேருக்கும் ஒத்து போகும். இது நல்ல காம்பினேஷன். சரிங்களா? அடுத்தது மீனம். இது சஷ்டாஷ்டக வர்க்கம். இவருடைய படோபகாரம், அந்த பிரம்மாண்டம், அந்த செயல்கள்லாம் இவருக்கு கொஞ்சம் அக்செப்ட் பண்ணி அவர் கூட டிராவல் பண்றது சிரமம். மீன ராசி கணவன் மனைவி அல்லது சிம்ம ராசி கணவன் மனைவி. உதாரணமாக சொல்ல போனா சிம்பிளா ஒரு ட்ரெஸ் எடுக்கணும் அப்படின்னு இந்த மீன ராசி நினைக்கும். அவருடைய மனைவி சிம்மம், இவங்க கிராண்டா தான் எடுக்கணும்பாங்க. இவங்களுக்கு ஆடைகளில் எளிமை தேவைன்னு சொல்லுவாங்க. இவங்க ஆள் பாதி ஆடை பாதின்னு சொல்லுவாங்க சிம்மம். இவங்க கணவனா இருந்தாலும் சரி மனைவியா இருந்தாலும் சரி. ஆனால் ரெண்டு பேருமே சுப சஷ்டாஷ்டக வர்க்கங்கள். ரெண்டு பேருடைய அதிபதியுமே போற்றத்தக்க குரு சூரியன். ஆனால் அந்த சிம்பிளா இருக்கணும்னு நினைக்கிறது இந்த மீனம். பிரம்மாண்டமாய் செயல்படணுங்கிறது சிம்மம். இந்த ரூபத்துல இவங்க ரெண்டு பேருக்குள்ளார பிரச்சனைகள் வந்தால் உண்டு. ரைட். அடுத்தது சூரியன் குரு, அடுத்தது செவ்வாய். இவங்க சரராசி, கணவன் அல்லது மனைவி சிம்மம் ஸ்திர ராசி, சரராசி மேஷம் கணவன் அல்லது மனைவி. இவங்க ரெண்டு பேருக்குள்ளார ஒரே ஜோனல்ல இருக்கும். நெருப்பு தத்துவம் அக்னி, ரெண்டு பேரும் கொஞ்சம் ரோஷம் ஜாஸ்தி. அதை இவங்களுடைய வேகத்தை கரெக்டா லகான் பிடிச்சி கண்ட்ரோல் பண்றவங்க இவங்க தான், சிம்மம் தான். மேசத்தினுடைய ரோஷத்தை சமயம் வரும்போது சரியான இடத்தில் பயன்படுத்த வேண்டும் என்று அறிவுறுத்துவது சிம்மம். இப்போ இவங்க கணவன் மனைவியா இருக்கிறது நல்லது தானே. இவங்க ரெண்டு பேர்கிட்ட உள்ள என்ன ப்ளஸ் பாயிண்ட், எதையும் யாரும் இழக்க தயார் இல்லை, பெருக்க தயார். சொத்தா இருக்கட்டும் எதுவா இருக்கட்டும் பெருக்க தயார். அடுத்தது சிம்ம ராசிக்கு ரிஷப ராசி. அதாவது இவங்களோட வந்து ஒரு பெண்ணாக இருந்து இவங்க ஆணாக இருக்கணும், இருந்தால் ரொம்ப அற்புதம். அதே ரிஷப ராசி பெண்ணாக இருந்து சிம்மம் ஆணாக இருந்துச்சுன்னா டாமினேஷன் இங்க ஜாஸ்தியா இருக்கும் சிம்மத்துக்கு. ஆக இருந்தாலும் காரியம் மாற்றக்கூடியவர்கள் இவர்கள் தான். இவர்கள் ரெண்டு பேருக்குள்ளார ஒரு நல்ல ஒரு பாண்டிங் இருக்கும். ஏன்னா சுக்கிரன் வந்து அழகு, சுக்கிரன் இயற்கை, சுக்கிரன் வந்து இவங்களை உசுப்பி விட்டாங்கன்னா போதும் சிம்ம ராசியை. சுக்கிரன் வந்து என்ன செய்யணும், உசுப்பி விட்டு இவங்களை நீங்க டாப் எண்ட் மாடல் அந்த காரை வாங்கிருங்க, அந்த வீட்டை கட்டிருங்க அப்படிங்கும்போது இவருக்கு அந்த மாதிரி யாராவது சொன்னா உடனே செஞ்சு முடிச்சணும்னு நினைக்கிறோம். ஆக இவர் செய்யக்கூடிய செயல்பாடுகளை ரசிக்கக்கூடியவராக அவர் இருப்பார். சரிங்களா? ஆக இது ஒரு நல்ல காம்பினேஷன். அடுத்தது மிதுன ராசிக்கார கணவன், அவங்களதான் இந்த மாதிரி சிம்ம ராசிக்கு அமைஞ்சதுன்னா என்னை பொறுத்தவரை சிம்ம ராசி பெண்களுக்கு மிதுன ராசி கணவன் எல்லா வகையிலையும் சாதகமாக, சாத்வீகமாக, பொறுமையாக, அமைதியாக, டெரரிசம் இல்லாமல். ஏன்னா இது எப்போ டென்ஷன் ஆகும் எப்போ கோபம் வரும்னு தெரியாது. கரெக்டாக இல்லை அப்படின்னா அடுத்த நிமிஷம் பஞ்சுவாலிட்டியே வரணும், டயத்துக்கு இருக்கணும், சூடான உணவாக இருக்கணும், ஆறக்கூடாது, இல்லைன்னா ரிட்டர்ன் வேற எடுத்துட்டு வா அப்படிங்கிற ராசி கணவன். அதே மனைவி அவருக்கு 11வது ராசி, எதையும் அறிவுபூர்வமாக பக்குவமாக சரியான நேரத்தில் சரியான உணவை சரியாக கொண்டு வந்து சேர்க்கக்கூடியவராக இருப்பார் இல்லையா? ஆக காம்பினேஷன் யாரு? சூரியன் பிளஸ் புதன். இந்த சூரியன் புதன் காம்பினேஷன் புத ஆதித்ய யோகம். ஒருவரை ஒருவர் அறிவும் ஆற்றலும், ஆற்றல் சூரியன், அறிவு என்பது புதன். அறிவாற்றல் அப்படின்னா அதை எப்படி சொல்லுவீங்க? இவர்கள் தான் அறிவாற்றலுடன் செயல்படக்கூடியவர்கள்.
இதுக்கு வந்து லக்கணம் ராசி அப்படின்னு இருந்தாலும் ஒரு இன்னொரு கிளாஸ் எடுக்கிறேன் எல்லாருக்கும். அதாவது சிம்ம லக்கணம் மிதுன ராசி எப்படி இருப்பார்கள், ஏற்கனவே இப்போ வந்துருச்சு வீடியோ, பார்க்கலாம், பார்க்காதவங்க பாருங்க. இப்போ புதுசாக உள்ள வந்து ஒரு 10-15,000 சப்ஸ்கிரைபர் வந்திருக்கிறீங்க. நான் இந்த மாதிரி கிளாஸ் எடுத்து உங்களுக்கு புரிய வைக்கிறத, கால் நூற்றாண்டுகளுடைய அனுபவத்தை 30 ஆண்டு கால நூலை வாசித்ததில் அவங்களோட ட்ராவல் பண்ணி சும்மா நம்ம புக்கில் உள்ளது எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் ஜோசியர் சொல்லுறாமா, அதெல்லாம் எனக்கு தெரியாது, உத்தரகாலாமிர்தம் புக்கில் இந்த அத்தியாயத்தில் இந்த பக்கத்தில் இந்த வாசகம் இருக்கு, போய் பார்த்துக்கோ அப்படின்னு பாராமா. சார் உத்தரகாலாமிர்தம் நூல் வந்து வருஷம் என்னாச்சு, அப்போ வாழ்ந்த மனிதர்கள் எப்படி இருந்தாங்க, கரண்ட் கிடையாது அந்த காலத்தில், செல்போன் கிடையாது, போன் கிடையாது, மனிதன்கிட்ட துப்பாக்கி கிடையாது. அப்போ எழுதுனது இப்போ நடக்குமா? அப்போ மாடிஃபிகேஷன்ஸ், மாற்றம் என்பதில் நம்ம தான் மாற்றத்தை உருவாக்கணும். வருங்கால ஜோதிடர்கள், வருங்கால தலைமுறையை சார்ந்தவர்கள். அப்போ ஒரு ராசி இன்னொரு ராசியை எவ்வாறு அதை போய் சென்றடையுது, எவ்வாறு புரிஞ்சுக்குதுங்கிறது தான் இது கணவன் மனைவியே சொல்லியிருக்கேன். சரிங்களா? ரைட். அடுத்தது கடகம், அன்பை வெளிப்படுத்தக்கூடிய உணர்ச்சி வசப்பட்ட இவர் எவ்வளோ ஒரு டென்ஷன்ல இருந்தாலும் சரி, உடனே அடுத்த நிமிஷம் அவர் கூல் பண்ணி விட்டுருவார். சிம்மம் எப்படி டென்ஷன்ல ஒரு ஒர்க்கு வேலை பளுவில் இருந்து எப்படி இருந்தாலும் உடனடியாக இந்த கூல் பண்றது, தாய் அன்பை செலுத்தி கூல் பண்ணக்கூடியவர் யார்? கடகம். கடகம் சிம்மம் அந்த காம்பினேஷன்ஸ் தாய் தகப்பனார் போன்றது. கணவன் மனைவி என்பது ஆண் சூரியன்னா அப்பா, சந்திரன்னா அம்மா, சிறந்த அப்பா அம்மாக்கள் இல்லையா? இப்படி புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அந்த 12 ராசிகளையும் உங்களோட இணைச்சிடலாம். எது எதெல்லாம் நமக்கு பிடிக்காதோ, இப்ப சிம்ம ராசிக்கு ஏன் மகரத்தை பிடிக்கலன்னு சொன்னோம். மகரத்தினுடைய சில நேரங்கள்ல ஷார்ட்கட்ல போய் இந்த வேலையை செய்யணும்பாங்க. சிம்ம ராசி அப்படிலாம் இல்லை, நான் டைரக்டா தான் போகணும்பாங்க. அப்ப அடிக்கடி ஒரு ஷார்ட்கட்டையே கூப்பிட்டே இருந்தாருன்னா கொஞ்ச நாள் அவர் வெறுத்துரு வர இல்லையா? அதுதான் இது மாதிரி ஒன்றை ஒன்று புரிந்து கொண்டால் நல்லது. இப்போ புதிதாக இணைந்திருக்கக்கூடிய நம்மளுடைய வாடிக்கையாளர்கள் பழைய வீடியோக்கள் வேண்டுமானால் நீங்கள் என்ன லக்கணம் என்ன ராசின்னு மட்டும் எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. நான் என்னுடைய அந்த பிளேலிஸ்ட் அனுப்பி விட்றேன். அவசியம் பாருங்க. குடும்பத்தோட எல்லாருக்கும் கொடுங்க, அனுப்பி விடுங்க. 9842208655. ஏதோ எனக்கு தெரிந்ததை வைத்து இந்த ஜோதிட சாஸ்திரத்தின் மூலமாக இந்த மானுடம் வெல்வதற்கு கற்ற வித்தையை கற்ற பின் உங்களுக்கு கற்பித்துக் கொண்டிருக்கிறேன். இதில் ஒரு 100 பேர் பயனடைந்தாலும் எனக்கு மிக்க மகிழ்ச்சியை என்று உங்கள் ஜோதிட வாழ்வியல் ஆலோசகராக இன்னொரு நிகழ்ச்சியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.